முற்றம் நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, Thamizh தன்னுரிமை கட்சியின் நிறுவனத் தலைவர் திருமிகு Paavalar Ramachandran அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரோடு நாம் அரசியல் நிலவரம் குறித்து பேசுவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
Tamilnadu தேர்தலை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது. எப்போதும் இல்லாத ஒரு முறையாக முன்னாடியே தொடங்கிட்டாங்க. எல்லா கட்சிகளும் தேர்தல் வேலைகளை தொடங்கிட்டாங்க. தெருக்களிலே, சாலைகளிலே அப்படிலாம்.
அப்படிங்களா?
ஆமாம்.
நான் தெரியல எனக்கு அப்படின்னு. ஏன்னா எங்கே பார்த்தாலும் தமிழ்நாட்டில் விளம்பரம் தான் இருக்குது. இந்த 4-5 வருடமும் இல்லை ஒரு 50 வருடம் இருந்தாலும் விளம்பரங்கள் தான் குடியிருப்பாக இருக்கும். அதனால் விளம்பரம் நினச்சிட்டு இருக்கேன் இதையும்.
இப்போ ரோட் ஷோ அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க.
நல்லது.
அதில் தான் இந்த பிரச்சனையெல்லாம் வந்தது, கரூர் பிரச்சனைகள்லாம்.
ஆமாம் ஆமாம்.
தொடர்ந்து அதுக்கு ஒரு இடைக்கால தடை மாதிரி வந்த பிறகு அதையும் தொடர்ந்து வெவ்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டே தான் இருக்கின்றன. அதாவது தேர்தலை நோக்கியே யார் யார் கூட்டணி சேர்றது, யார் எந்த கட்சி எந்த கூட்டணியில் இணைகிறது, இந்த மாதிரியான எல்லாம் பேசிக்கிறாங்க.
தேர்தலை நோக்கி அது தேவை தானே, ஏன்னா வெற்றி தானே முக்கியம்.
ஆமாம் ஆமாம். தமிழ்நாட்டு தேர்தல் களம் எப்படி இருக்கணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க? இப்போ எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
முற்றம் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். எப்படி இருந்தது, எப்படி நடந்தது, எப்படி நாளை என்பது முக்கால கேள்வி. இது கேள்வி நேற்று இன்று நாளைன்னு.
நேற்று இன்று நாளை.
இந்த திராவிட கட்சிகள் எல்லாம் தோன்றுவதற்கு முன்னால் Tamilnadu எப்படி இருந்தது, திராவிட கட்சி என்று தோன்றிய பின்னால் Tamilnadu எப்படி இருக்கின்றது, நாளை எப்படி இருக்கும் என்பது முக்காலத்தையும் அனுசரித்து Tamilnadu, தமிழ்நாட்டு மக்கள் நடக்க வேண்டிய காலம் இது. அதாவது 1947க்கு முன்னால் ஆங்கிலேயருடைய ஆட்சி, அதுக்கு முன்னால் இஸ்லாமியர்களுடைய ஆட்சி, இந்தியா முழுவதுமே இஸ்லாமியர்களுடைய ஆட்சி. தமிழ்நாட்டில் வந்து இஸ்லாமியர்கள் படையெடுத்து வரும்போது மாலிக் கபூரை ஒருத்தர் போய் நம்ம Tamil மன்னர் போய் அழைச்சிட்டு வந்தார். ஏன்னா அண்ணன் தம்பி தகராறில் மாலிக் கபூரை அழைச்சிட்டு வந்தார். இல்லைன்னா தென் Tamilnadu இந்த அளவுக்கெல்லாம் போயிருக்காது மாலிக் கபூர் வரலன்னா.
அந்த பாண்டியர்களுக்குள்ள ஒரு சிக்கல் வந்தப்போ.
ஆமாம், சண்டையினால் அழைச்சிட்டு வந்தார். அதனால் வந்த வினை தான் தானே தவிர, அதற்கு பின்னால் நம்முடைய கிருஷ்ண தேவராயர் அப்படின்ற ஒரு குடகு மொழி பேசுகிறவர், கன்னடர் கூட கிடையாது, அவர் தான் ஆட்சி இது நாட்டை இந்து சமயத்தையும் தென்னாட்டையும் காப்பாற்ற வேண்டும்ன்றதுக்காக ஒரு அமைப்பு ஏற்படுத்தி பண்ணார்.
ம் ம் ம்
அதற்கு பின்னால் Tamilnadu தவிர மீதி எல்லா மாநிலங்களும் மொழி வழி மாநிலங்கள் வெவ்வேறு மொழியாக பிரிந்து போய்விட்டது. ஆங்கிலேயர்கள் வருவதற்கு முன்னால் கூட தமிழர்களுடைய செல்வாக்கு நிறைய இருந்தது.
ஆங்கிலேயர் வந்த பின்னால் தமிழர்களுடைய செல்வாக்கு இந்திய அளவில் நிறைய, எந்த பொறுப்புகளை எடுத்தாலும் தமிழர்களாக இருந்தார்கள் டெல்லியிலே இருந்து.
அதற்கு காரணம் என்னங்க?
அதுக்கு என்ன காரணம்னா, Thamizhargal வழி வழியாக அறிவில் முன்னேற்றம் உடையவர்கள். இரண்டாவது, நமக்கு நம்மை படைத்த Tamil இருக்க தாய், அது உலக மொழிகளிலே முன் தோன்றிய மொழி. அதனால் எந்த மொழியை எடுத்தாலும் நம்முடைய Tamil சாயல் இருந்து கொண்டே இருக்கின்றது அதற்குள்ளே. அது ஆங்கிலேயர்களாக இருக்கட்டும், ஜெர்மானியர்களாக இருக்கட்டும், லத்தீன், பிரெஞ்சு, எந்த மொழிக்காரர்களாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அதை சொன்னவர்களும் நம்மவர்கள் தான்.
எந்த மொழியாக இருந்தாலும்
நம்மளுடைய பெரியோர்கள் சொன்னார்கள், கல் தோன்றி மண் தோன்றா காலம். அப்போ கல்லும் மண்ணும் தோன்றலைன்னா இந்த உலகம் எப்படி எரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கும்? தணல். அந்த தணலை அடக்கி அப்புறம் நீர் வந்து, அப்புறம் கல் தோன்றி, அப்புறம் மண் தோன்றி மண்ணாகி, அதற்கு பின்னால் உயிரினங்கள் தோன்றும் போதே அதற்கு முன்னாலே முன் தோன்றிய குடின்னு Tamil அறிஞர்கள் பேசினாங்க. அதனால்தான் நாம் விடுதலை போராட்டத்தில் நம்முடைய மக்கள் வ.உ.
ம்
சிதம்பரனாராக இருக்கட்டும், அதற்கு முன்னால் பாண்டிய நாட்டைச் சேர்ந்தவர்கள் இருக்கட்டும், எல்லாருமே இங்கே சிப்பாய் கழகம் உலகத்திலேயே நாட்டிலேயே வேலூர் சிப்பாய் கழகம், இப்படி எது எடுத்தாலும் தமிழர்களுடைய பேர் தான் இருந்தது.
வேலூரில்.
ஆனால் 47க்கு பின்னால் கூட டெல்லியில் இந்திய அரசு தன்னுடைய சுயராஜ்ய உணர்வால் விடுதலை பெற்ற பின்னால் கூட தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் நிறைய பேர். முதல் வைஸ்ராய் இந்தியாவினுடைய ஆட்சி தலைவராக ஆங்கிலேயருடைய மவுண்ட் பேட்டன் பிரபுக்கு பின்னால் வந்தவர் நம்முடைய ராஜாஜி தான், ராஜகோபாலாச்சாரி என்ற தமிழர் தான்.
ராஜா.
ஆனால் அப்படி இன்னும் பார்த்தாலே தமிழர்களை வைத்துத்தான் காந்தி வாழ்ந்தார், தமிழர்களை வைத்துத்தான் நேதாஜி வாழ்ந்தார். இப்படியெல்லாம் நமக்கு வரலாறுகள் இருக்கின்றது. ஆனால் இந்தி என்ற ஒன்றை கொண்டு வந்து நம்மேல் திணித்த பொழுது Tamilnadu பொங்கி எழுந்தது. எங்களுக்கு இந்தியாவை விட எங்களுக்கு எங்களுடைய தாய்மொழி தான் பெரியது.
ம்
அதே வேளையில் எல்லோரும் சொல்லுகின்றார்கள் உலக அறிஞர்கள் எல்லாம், அதனால் எங்களுடைய தாய்மொழி தான் இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்று நம்முடைய காயிதே மில்லத்தவர்கள், அகில இந்திய முஸ்லீம் லீக்குடைய தலைவர், அவரும் தமிழர். Thamizhargal எங்கெங்கே இருக்க வேண்டுமோ அங்கெல்லாம் Thamizhargal இருந்தார்கள்.
இப்போ இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இன்றைக்கு எங்கேயும் Thamizhargal இல்லை. Tamil இனத்தை கேலி பேசியவர்கள் வந்ததனால், திராவிட கட்சிகள் வந்ததால், திராவிட இயக்கத்துக்காரர்கள் வந்ததால், Thamizhargal படிக்காதவர்கள், எழுதாதவர்கள், மூடத்தனமானவர்கள், தெய்வ நம்பிக்கை உடையவர்கள், தெய்வம் என்பது எங்கேயும் கிடையாது, யாரும் பார்த்ததில்லை என்றெல்லாம் பேசுகிற ஈவே ராமசாமியுடைய பேச்சில் Thamizhargal அயர்ந்து போனோம். அயர்ந்து போனதால் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தமிழராக இல்லை, தமிழ்நாட்டில் இருக்க அரசு பணிகள் எல்லாம் தமிழர்களாக இல்லை, இன்றைக்கு வைக்கின்ற தெரு பெயர் கூட தமிழர்களுடைய பெயராக இல்லை, சாலைகள் பெயர் இல்லை, சிலைகள் எங்கே பார்த்தாலும் யார் யாருக்கோ இருக்கின்றது. ஒரு தமிழர் பிறந்த தமிழருக்கு தமிழ்நாட்டில் சிலைகள் இல்லை. இந்த நிலையில் தான் தேர்தல் வருகின்றதை பற்றி நாமெல்லாம் பேசுகிறோம். தேர்தல் அது வந்துக்கிட்டே இருக்கும். அது காலமெல்லாம் 5 ஆண்டுகள் ஆச்சுன்னா வந்துடும் அது. ஆனால் இந்த போனதையெல்லாம் யார் மீட்பது, காப்பது யார்? 1936 இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்று நடத்தினார்கள் Thamizhargal. தெலுங்கர்கள் நடத்தலை, கன்னடர்கள் நடத்தலை, மலையாளிகள் நடத்தலை, மராத்தி குஜராத்திகள் நடத்தலை, Thamizhargal தான் நம்ம நடத்தணும். எதுக்காக நடத்தணும்? Tamil இங்கே இருந்த மொழி, இருக்கும் மொழி, இருக்க வேண்டிய மொழி முக்காலமும். இந்த முக்காலமும் உணர்ந்த தமிழை யாரோ ஒருத்தர் வந்து இப்போ வந்து இந்தியான்னு ஒன்று பண்ணிட்டு போயிட்டான். இந்தியான்னு பண்ண பின்னால நம்முடைய மொழியையோ இனத்தையோ அழிப்பதற்கு யாருக்கு என்ன உரிமை இருக்குது? அப்படி தோன்றிய மொழி போராட்டம் தானே இன்றைக்கும் இருக்கணும். அது வந்த பின்னால் காங்கிரஸ் தமிழர்களை மதித்தது. 47இலிருந்து அதற்கு பின்னால் 67 வரையிலே காங்கிரஸ் இருந்தது. காங்கிரஸ் தமிழர்களை மதித்தது. அதனால்தான் பெருந்தலைவர் காமராஜர் அகில இந்திய காங்கிரசினுடைய தலைவராக ஆக முடிஞ்சது. 2 தடவை பிரதம மந்திரிகளை தேர்ந்தெடுக்க முடிஞ்சது. ஆனால் அவரே முயன்றிருந்தால் அவரே அன்றைக்கு முதல் பிரதம மந்திரியாகவும் ஆகியிருக்கலாம். ஆனால் தமிழர்களுடைய முன்னேற்றத்தை யார் கெடுத்தது? 67க்கு பின்னால் வந்த திராவிடங்கள் தானே கெடுத்தது.
இப்போ இந்த மொழியை சொன்னீங்கன்னா மொழியை அடிக்கடி அவங்க வந்து இந்தியை கொண்டு வந்து புகுத்த பார்க்குறாங்க. இப்போ கூட இந்தியை ஏற்றுக்கொண்டால்தான் நிதி என்ற நிலைமைக்கெல்லாம் வர்றாங்க.
யார் சொன்னது? யார் சொன்னது?
ஒன்றிய அரசு சொல்கிறாங்களே 3 மொழிகள்.
உங்க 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 எம்எல்ஏ இப்போ இங்கே பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் என்ன செய்கிறாங்க?
ஆமாம், அதை இல்லை அந்த இப்போ அதையும் மீறி எங்களுக்கு இருமொழி கொள்கை தான் அப்படின்ற ஒரு நிலைப்போடு இருக்காங்க.
எதுக்கு நீங்கள் ஓட்டு கேட்குறீங்க? யார் நீ இருமொழி எப்படி நீ சொல்லலாம்? ஒரு மொழி தானே. ஒரு மாநிலத்திற்கு ஒரு மொழி தான். Tamilnadu என்ற மாநிலத்திற்கு Tamil மொழி மட்டும்தான். அது நான் ஆங்கிலத்தை கொண்டு வந்து செருகிறது? ஆங்கிலத்தை செருகிறதுக்கு யார்கிட்ட காசு வாங்கினீங்க? நீங்கள் யார்கிட்ட பேசிட்டு ஒப்பந்தம் போட்டிருக்கீங்க? தமிழ்நாட்டு மக்களுக்கு Tamil படித்த 5வது படித்தா அதுக்கு ஒரு வேலை கொடுக்கணும்.
இப்போ உலகளாவிய அளவில் ஆங்கிலம் இருக்கிறது, அதனால் அதை கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
இருக்கட்டும், பக்கத்து வீட்டுக்காரன் இருக்கான்றதுக்காக அவனை கூப்பிட்டு வந்து உன் வீட்டுக்குள்ளே படுக்க வச்சுவியா? பக்கத்து வீட்டுக்காரன் அதிபதியாக இருக்கிறதுக்காக உன் வீட்டு கதவை திறந்து வச்சுக்குவியா நீ?
இது வந்து ஒரு குறுகிய மனப்பான்மை இல்லையா? நம்ம மொழி மட்டும் நமக்கு தெரிஞ்சால் போதும்ன்ற நினைக்கிறது.
எது குறுகிய மனப்பான்மை? ஆமாம், நம்மை நாம் புரிந்து கொண்டால் உலகத்தை புரிஞ்சுக்கலாம். நம்மையே புரிஞ்சு கொள்ளாமல் நாம் யாருன்றதே நினைவில்லாதவங்கிட்ட போயிட்டு நீ தாண்டா வந்து நாளைக்கு அடுத்த முறை பிரிட்டிஷ் ஆளுநராக வருவ அல்லது பிரிட்டிஷனுடைய பிரதம மந்திரின்னு சொன்னால் அவன்கிட்ட இதை ஒப்படைக்கிறவன் அறிவாளியாக இருப்பானா? இதை கேட்டுக்கிட்டு சரின்னு சொல்கிறவன் அறிவாளியாக இருப்பானா?
இல்லை, இது எப்படியோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு இந்தியான்ற ஒரு ஒன்றியத்துக்குள்ளே எல்லா மொழிகளும் உள்ளே இருக்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
ஆமாம்,
இப்போ அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்க வேண்டிய சூழலும் ஆயிடுச்சு.
எது அப்படி ஒன்றும் கிடையாது.
ம்
நம்முடைய நன்மைகளை பேசுவதற்கு நமக்கு 39 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் 18 மேலவை உறுப்பினர்கள் இருக்காங்க பாராளுமன்றத்தில். அவங்கக்கிட்ட வேலை வாங்கிறதுக்காக தான் ஒரு கட்சியை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அந்த கட்சி தலைவர் உடனே அவங்க மேலேயே குறை சொல்லிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? நீங்கள் எந்த இடத்துல போய் பேசிட்டு வந்து இங்கே நடக்கலைன்னு எந்த பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கீங்க?
இல்லை, இப்போ நாடாளுமன்றத்தில் நிகழ்வுகள் நடக்கும் போதெல்லாம் இங்கே இருக்கிற நமது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதை எதிர்த்தான தேவையில்லாத விஷயங்களை எதிர்க்கிறாங்கல்ல,
ம் எங்கே எதுக்குறாங்க? என்னைக்கு
தொடர்ந்து எதிர்த்துதான் வராங்க.
எது?
இப்போ இந்தி
நீங்கள் உங்களுக்கு ஒரு கட்சிக்கு எவனாவது ஒரு அமைச்சரோ யாரோ ஊழல் பண்ணிட்டாங்கன்னா அவன் மேலே நடவடிக்கை எடுத்தால் நீங்கள் பேசுகிறீங்களே தவிர, தமிழ்நாட்டினுடைய மொழி உரிமை, நிதி உரிமை, அதே மாதிரி வேலைவாய்ப்பு உரிமை, அதே மாதிரி தொழில் உரிமை, அதை பற்றிலாம் எந்த நாள் பேசுகிறீங்க? 67லேருந்து என்னைக்கு பேசியிருக்கீங்க? Anna பேசினார் பாராளுமன்றத்தில், Anna போயிட்டார். Anna போயிட்டோம்னா Anna வை பற்றி உங்களுக்கு தெரியாது. Anna உங்களுடைய சுவரொட்டிகளில் பார்த்தா அப்படியே அழுதுகிட்டு மேலே பார்க்குற மாதிரி இருக்குது. Anna படைத்த கட்சி, Anna வுடைய முயற்சியால் வளர்ந்த கட்சி, Anna வை காமராஜரினுடைய தலைவர் Anna என் வழிகாட்டின்னு சொன்னோன்னா எம்ஜிஆர் படத்தை பார்க்காம போன Thamizhargal. அப்படிப்பட்ட தமிழர்களுடைய நிலத்தில் Anna வை தெரியாது, தமிழை தெரியாது, தமிழ்நாட்டு மக்களை தெரியாது, எல்லாம் ஆங்கிலம் ஆங்கிலம்னா யாருக்காக இந்த நாட்டில் தேர்தல் வருது?
இப்போ இந்த தேர்தலில் தமிழர் அல்லாத மு.க. Stalin அவர்கள் ஆட்சி செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
தமிழர் அல்லாத என்பதை நான் சொல்ல முடியாது.
ம் ம்
ஏன் சொல்ல முடியாதுன்னா, தமிழர்களுடைய நினைப்பு எல்லோரும் யாதும் ஊரே யாவரும் கேள்வி.
ம் ம் அப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் சொன்னீங்களே.
ஒருத்தர் வந்துட்டார் நம்மக்கிட்ட, கொஞ்ச நேரத்துக்கு முன்ன சொன்னது வேற கருத்து, இப்போ சொல்கிறது வேற. ஏன் சொல்கிறதுன்னா, Stalin வர்றதுக்கு முன்னாடியே அவங்க அப்பா கூட சேர்ந்து அவங்களுடைய மச்சான், மாமன், அக்கா, தங்கச்சி, 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள், இன்றைக்கு 2 சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒரு முதலமைச்சர், ஒரு துணை முதலமைச்சர். இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்குமா? ஜனநாயகம் இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த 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 ஜாதியை பற்றி பேசி எல்லோரையும் தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், முன்னேறிய ஜாதிகள், இவர்கள் முன்னேறிய ஜாதிகளுக்கு இல்லை ஒதுக்கீடு, அதுக்கு அடுத்துக்கிற ஜாதிகளுக்கெல்லாம் ஒதுக்கீடு கிடைச்சிருக்கணுமில்ல. ஜனநாயகம்னா என்ன அர்த்தம்? எல்லோரும் இந்நாட்டு மன்னர். ஒரு வாக்களிக்கிறவன் கூட அவனும் இந்த நாட்டினுடைய மன்னன்.
ம்
அப்போ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் பகிர்ந்து போடணும்னா நீங்கள் என்ன ஜனநாயகம் பேசுகிறீங்க?
இப்போ இந்த இட ஒதுக்கீடுன்றது இருந்தே ஆகணும் அப்படின்னு.
இருக்கணும், எல்லா ஜாதிக்காரனும் கொடுக்கணும்.
ம்
ஒரு தடவை தளபதியுடைய ஜாதி என்ன ஜாதியும் எனக்கு தெரியாது, வரணும் அவங்க. அடுத்து இன்னொரு ஒருத்தருடைய ஜாதிக்காரர் வரணும் முதலமைச்சராக, அதுக்கடுத்து இன்னொரு ஜாதிக்காரர் வரணும்.
ம்
ஒதுக்கீடு பண்ணுறதுக்காக தானே நாம தலைவராக இருக்கோம். ஒரு நல்ல வாக்கியம் Anna காலத்திலே சொல்லப்பட்டது என்னன்னா, நல்ல தொண்டன் தான் தலைவன், நல்ல தலைவன் தான் தொண்டன். அதுதான் ஜனநாயகத்தினுடைய கருத்து. எங்கே இருக்கு?
நீங்கள் வரும்போது வாழ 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 பின்னால் வச்சுக்கிட்டு வரீங்களே, நீங்கள் நிற்கும் போது வாள் நிற்கிது பின்னால். அப்போ எதுக்கு இந்த நாட்டில் தேர்தல்? இந்தியாவில் இருக்கட்டும் தமிழ்நாட்டில் இருக்கட்டும் எதுக்கு தேர்தல்? மாநிலத்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், நீங்கள் வந்து தெலுங்கு நாட்டினுடைய முதலமைச்சர் அல்ல, புரியுதா? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தமிழராக தான் இருக்கணும். தமிழை பற்றி தான் பேசணும்.
ம். இப்போ அவர் தமிழர் தான் சொல்கிறீங்களே Stalin.
நாம் சொல்கிறோம், நாம் நினைக்கிறோம், அப்படி தான் வாக்கு போட்டோம்.
ம்.
Karunanithi காலத்திலேயே நம்ம அப்படி தான் நினைச்சோம். ஆனால் அந்த மாதிரி நடக்கலைன்னும் போது அதையே மறுபடியும் பேசிக்கணும், பூசிக்கணும்.
இப்போ தமிழராக பிறந்திருந்தாலும் கூட தமிழருக்கு உதவவில்லை என்றால் அவர் தமிழர் இல்லை.
தமிழர் இல்லை.
ம்.
ஆமாம், நம்ம வீட்லேயும் நம்முடைய பிள்ளைய ஒரு தப்பு செய்யும்போது தாய் அடிக்கிறா, தந்தை அடிக்கிறாரு.
அப்போ அதாவது அப்போ மொழிக்கும் பிறப்புக்கும் ஒரு முக்கியத்துவம் கிடையாது. ஆனால் தமிழை தூக்கி பிடிப்பதுதான் முக்கியத்துவம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அப்படி அல்ல, தமிழை தூக்கி பிடிப்பதால் தன்னை தூக்கி பிடிப்பது போல, நம்மை தூக்கி பிடிப்பது போல, இந்த மண்ணை தாங்கி நிற்பது போல, தமிழ்நாட்டுக்காக வராத வேலை வாய்ப்புகள்லாம் நீ வாங்கி கொடுக்கறது போல, தமிழ்நாட்டில் இருக்க கடற்கரை துறைமுகங்கள் எல்லாம் தமிழருக்கு உதவுவது போல, மற்றவர்களுக்கு கொடுத்துட்டு மற்றவர்கள்கிட்ட நீங்கள் ஏதோ பேசிக்கிட்டு சிந்திக்கிறது மக்களை பற்றி சிந்திக்கணும்.
ம். இல்லை, நீங்கள்
தன் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களையே கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டு அடுத்து மறுபடியும் இன்னொருத்தரை கூப்பிட்டு வந்து வைக்கிறது, இன்னும் இன்னும் அடுத்தடுத்து வர்றது நியாயம் இல்லையே.
ஆண்டு கொண்டிருக்கிற Stalin ஐ பற்றி குறை சொல்கிறீங்க.
குறையெல்லாம் நான் சொல்லல, சரியாக சொல்கிறேன், குறையாக சொல்ல.
ஆ சரி.
குறை சொல்கிறதுனா என்னுடைய மனதில் ஏதோ அவரை பற்றி ஒரு கீழ்த்தரமான எண்ணம் வச்சுக்கிட்டு பேசுவது. நான் வந்து சரியாக சொல்கிறேன். ஏம்பா நம்ம வரோம், நான் வந்த பின்னா நம்முடைய வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருந்தால் மக்கள் திருப்தியாக இருப்பாங்க. நல்ல தொண்டனாக இருக்கணும் நம்ம தலைவர்கள்.
இல்லைப்பா, அப்படி சொல்கிறீங்க, அவர் செய்யலைன்னும் போது அது குறை தானே.
அது அவருக்கு தான் தெரியணும், எனக்கு குறைன்னு நான் சொல்ல.
சரி, அப்படி இருக்கிற நிலையில் இந்தியா முழுவதுக்கும் உள்ள மாநிலங்களில் Tamilnadu மாநிலம் மிகச்சிறந்த மாநிலமாக பொருளாதாரத்தில் கல்வியிலெல்லாம் உயர்ந்திருக்கிறதுன்னு தானே புள்ளி விவரங்கள்.
எந்த தொழிலை செய்து தமிழ்நாட்டு மக்கள் பொருளாதாரத்தில் உறைந்துட்டாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க?
ம்.
தளபதி சொல்லணும் எனக்கு. எந்த தொழிலை செஞ்சு, எந்த தொழிலை Thamizhargal செய்கிறாங்க?
எல்லா தொழிலும் தான்.
நகை வாங்கணும்னா மார்வாடி கடைக்கு போகணும், கம்ப்யூட்டர் சயின்ஸ்.
ஏன் Thamizhargal இல்லையா? Thamizhargal இருக்காங்க,
நீங்கள் வெளிநாட்டு வணிகம் கொண்டு வந்து இங்கே வரான், இங்கே ஒருத்தன் கடை வச்சு அதை வாங்கி விற்றுட்டு காசு கொடுக்குறான். தமிழ்நாட்டு முதலாளிகளால் செய்யப்படுற தொழில் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், அரசியலை தவிர. தமிழ்நாட்டுக்காரனுக்கு அரசியல் மட்டும்தான் இருக்குது.
எல்லா தொழிலும் பண்ணுறாங்க. நீங்கள் அதில் குறை துணி தொழிலில் இருக்கிறாங்க, திருப்பூர் முழுக்க இருக்காங்களே, அவங்கள என்ன சொல்லுவீங்க?
அதான் என்ன தொழில்? எந்த தொழில்? திருப்பூரில் இருக்கிறவங்க தமிழ்நாட்டினுடைய அடையாளத்தை உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு தெரியாததில்லை.
விவசாயம்ன்ற ஒரு தொழிலில் இருக்காங்க. ம்.
துணி நெசவு, மின்சார உபகரணங்கள், பம்பு, அது தண்ணி நீர் இறைக்கிற இயந்திரங்கள்னால் அதுக்கு பேர் எதுவாக இருந்தது? கோயம்புத்தூராக இருந்தது.
ம்.
மஞ்சள் விளைச்சலுக்குன்னா ஈரோடாக இருந்தது.
ஈரோடு,
ஜமக்காலங்களுக்குன்னா பக்கத்து ஊர் ஒன்று பவானியாக இருந்தது.
பவானி.
ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு சிறப்பு. சிவகாசின்னா பட்டாசாக இருந்தது. சிவகாசியிலிருந்து பட்டாசு அரேபிய நாடுகளுக்கு போய் அங்கே வெடிக்கிறாங்க.
இப்போ நடந்துட்டு இருக்குல்ல அதெல்லாம்.
வெடித்து அந்த வெடித்து சிதறின தாள்களை பார்த்தா எல்லாம் தமிழில் எழுதுன்னு தான் இருக்குது.
ம்.
இன்றைக்கி தமிழில் எழுதுகிற செய்தித்தாள் எங்கேயாவது இருக்கா? ஒரு எல்லாமே நாடே போயிடுச்சு. நமக்கு எந்த தொழிலும் கிடையாது.
நீங்கள் ஒட்டு மொத்தமாக இல்லை, எப்படி
ஆடு மேய்க்கிறவங்க கிடையாது, மாடு மேய்க்கிறவங்க கிடையாது. ஆடு மேய்ச்சா கேவலம், மாடு மேய்ச்சா கேவலம், ஏர் உழுதா கேவலம், பயிர் பண்ணால் கேவலம், அறுவடை செய்தா கேவலம், காலில் சேர்பட்டா கேவலம்.
நீங்கள் விதண்டாவாதம் பேசுகிற மாதிரியே இருக்குது.
இல்லை இல்லை, விதண்டா வர மாட்டோம். நாம் மறந்துட்டேன் இதை.
அதாவது எல்லா தொழிலுமே இல்லை, Thamizhargal இருக்கிறாங்க, எல்லா தொழிலுமே பண்ணிட்டு தானே இருக்கிறோம்.
ஆமாம்மா, எந்த தொழிலில் இருக்காங்க சொல்லுங்கள்.
அதான் இப்போ வரிசையாக சொல்கிறீங்க, எல்லா தொழிலுமே தான் இருக்கிறாங்க. நீங்களே சொல்கிறீங்க சிவகாசி.
என்ன அவங்கெல்லாம் நிலத்தை விற்று தான் காசு பார்க்க முடியும். விளைச்சதை விற்று காசு பார்க்க முடியாது. விளைச்சதை விற்று காசு பார்க்குறதா இருந்தால் அவங்க தக்காளியெல்லாம் விளைச்சி கொண்டு வந்து தெருவில் கொட்ட மாட்டாங்க. நெல்லுக்கு மூட்டை மூட்டையாக விளைச்சி கொண்டு வந்து அதை வாணிப சங்கத்துக்கிட்ட, Tamilnadu அரசினுடைய வாணிப சங்கத்தில் நிறுத்தி வச்சுருந்தா அதெல்லாம் புல் முளைச்சிருக்கு. அப்படியே தமிழர்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் Thamizhargal மட்டுமல்ல, இந்தியாவில் பெரும்பகுதியான மக்களுக்கு தொழிலே கிடையாது, சுய தொழில்கள் கிடையாது. சரி, வேலைக்கு போனால் வேலை, நம்ம வேலைன்னா கூலி நடத்துறது. எல்லோரும் கூலிக்காரன் ஆகிட்டாங்கன்னா முதலாளிகள் யாராவது? அப்போ நம்ம முதலாளிகள் எங்கேயோ இருந்து ஏற்கிறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு முதலாளி இல்லை. தமிழ்நாட்டுக்குள் செட்டிமார்கள் இருந்தாங்க. தமிழ்நாட்டுக்குள் இருந்த செட்டிகள் தான் வணிகம் செஞ்சு பர்மா, சிங்கப்பூர், மலேசியா இன்னும் இருக்கிற நாடுகள் எல்லாம் கொண்டு போனாங்க. வட இந்தியாவுக்கும் போனாங்க. ஆந்திராவிலெல்லாம் தமிழருடைய வணிகம் தான் இருந்தது, செட்டிமார்களுடைய வணிகம் தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு எங்கே இருக்குது தமிழர்கள்? இந்த புகழ் பேசுகிற ஊர் இன்றைக்கு ஏதாவது இருக்கா பாருங்கள். எந்த ஊருங்க? முத்து குளிக்கிறது தூத்துக்குடி. தூத்துக்குடினா நமக்கு முத்துமாலை தானாகவே வரும். இருக்காங்க. சென்னையில் எத்தனை தலைவர்கள்?
இப்போ இதுக்கெல்லாம் காரணம் வந்து திராவிட கழகங்கள்னு சொல்ல வரீங்க.
சிங்காரவேலர். ஆமாம், நேற்று பார்க்குற ஒரு செய்தி, மேகதாது அணைக்கட்டுக்கு Tamilnadu எதிர்ப்பு தெரிவிக்கிறத கண்டிக்கிறாங்களாம். யார்?
கர்நாடகாக்காரங்க.
கர்நாடகா. அதுக்கு என்னன்னு முதலமைச்சர் இதுவரைலாம் பேசியிருக்காரு?
அதனால கட்ட விட மாட்டேன்னு சொல்கிறாரு.
அதான் எத்தனை வருஷமாக கட்ட விட மாட்டாங்க, கட்டாமல் போயிட்டான். காவேரி பிறந்ததுலேருந்தே முதல்ல கட்டின ரெண்டே அணைகள் தான். முதல் அணை கல்லணை, அதுக்கு அடுத்த கட்டினது வந்து மேட்டூர் அணையும் கண்ணம்பாடி அணையும்.
ம். மேட்டூர் அணை.
மேட்டூர் அணையும் கண்ணம்பாடி அணையும். மேட்டூர் அணை வந்து பாசனத்துக்காக கட்டப்பட்டது. தஞ்சை, திருச்சி, சேலம், ஈரோடு மாவட்டங்கள் எல்லாம் செழிப்பாக இருக்கிறதுக்காக கட்டப்பட்டது மேட்டூர் அணை.
ஆனால் அதுக்கு மேலே கட்டினாங்க கர்நாடக பகுதியில் மைசூர் அரசு.
ம்.
கர்நாடகம் கிடையாது, கர்நாடகம் மைசூர் அரசுனாவே அங்கே Thamizhargal இன்றைக்கி நிறைய தான் அந்த கண்ணம்பாடி அணை எது கட்டினாங்கன்னா காப்பு அணை.
இருக்காங்க.
நிறைய தண்ணி வந்தால் கொஞ்சம் எனக்கு சேர்த்து வச்சுக்கிறதுக்கு. நீங்கள் அன்னைக்கு இருந்து தான் போராடுறீங்க. அன்னைக்கு இருந்து Karunanithi பேசினார், எம்ஜிஆர் பேசினார், மறுபடியும் Karunanithi பேசினார், மறுபடியும் எம்ஜிஆர் பேசினார், மறுபடியும் Jeyalalitha பேசினார், இன்னும் பேசினாங்க. நீங்கள் இப்போ Stalin உம் பேசுகிறாரு.
இப்போ நீங்களும் தானே பேசிகிட்டு இருக்கீங்க.
நீங்கள் எதை கட்டுறீங்க?
இப்போ நீங்களும் இது மாதிரி உங்கள் மாதிரி ஆட்கள் பேசிகிட்டே தானே இருக்கீங்க. என்னத்தை சாதிச்சீங்க?
நாங்கள்லாம் பேசிக்கிட்டு இல்லை, மற்றவங்க பேசுவதற்கு எதிர்த்தெல்லாம் நாங்கள் குரல் கொடுத்தோம்.
ம். என்ன நடந்தது
நாங்கள் வட்டாள் நாகராஜனுடைய கொடும்பாவியை எரித்தோம்.
ஐயா? எல்லாம் பண்ணீங்க, என்ன நடந்தது?
நாங்கள்ல நான் முதலமைச்சரா இல்லை எதிர்கட்சி தலைவராக இருந்தேனா? நான் இருந்தவங்களுக்கு என்ன வேலை?
ம். இப்போ உங்களுடைய பாதை சரியில்லை இருந்தானே மக்கள் உங்களை ஆதரிக்கல.
அது அல்ல, எங்களுக்கு ஒரு Anna கிடைக்கல.
ம். ம்.
Anna கிடைச்சிருந்தா Anna சத்துட்டு பின்னால் நாங்களும் முன்னால் வந்துட்டு இருப்போம். எங்களுக்கு ஒரு Anna கிடைக்கல. இல்லை Anna இன்னைக்கு வரல உயிரோட இருந்தாருன்னா Anna இதுக்கு பதில் சொல்லியிருப்பார், நாங்கள் கேட்டிருப்போம் கேள்வி. Anna போயிட்ட பின்னால நீங்கள் பதில் சொல்லலையே. 600 டிஎம்சி தண்ணி ஆண்டுதோறும் கடலுக்கு போகுது, போயிட்டு இருந்தது. ஆனால் இன்னைக்கு Tamilnadu அரசு முறையிட்டதுனால, அதாவது Karunanithi உடைய ஆட்சி காலத்தில் பிற்காலத்தில் அப்போ வந்து 180 டிஎம்சி தண்ணி தமிழகத்துக்கு ஒதுக்கப்படும்னு ஒரு நீதிமன்ற தீர்ப்பு வருது. அதுக்கே Karunanithi ஏற்றுக்கிட்டாரு சரின்னு. Karunanithi 180 டிஎம்சி பரவாயில்ல, அப்போ 600 டிஎம்சிக்கும் 180 டிஎம்சிக்கும் என்ன? அண்மையில் ஒரு தடவை மழை பெஞ்சு தண்ணீரை திறந்து விட்டாங்க. அந்த தண்ணியை நேராக காவிரியில் போய் கடலில் கலந்துச்சு. ஏன் எங்கேயும் தேக்கி வைக்கல? தேக்கி வைக்கிறதுக்கு ஏன் நீங்கள் அணை கட்டலை? நீங்கள் இதே மேகதாது அணை போல் அவங்கக்கிட்ட ஏன் பேசலை? நீங்கள் நாங்கள் இதை அணை கட்டுவோம்னு சின்ன ஒரு வாய்க்கால் கூட வெட்டலையே பின்னால். நீங்கள் Tamilnadu எப்படி வாழும்? மொழி எந்த பள்ளிக்கூடத்துலையாவது Tamil மொழி இன்றைக்கி இருக்கா? ஒன்றாவது படிக்கிற பிள்ளைங்களுக்கு Tamil மொழி இருக்கா? ஆங்கிலம் தான் தாய்மொழியாக இருக்குது. ஆங்கிலம் தான் ஒன்றாம் வகுப்பிலிருந்து பேசுறது படிக்கிறது எல்லாமே. அதுக்கடுத்து தமிழை படிக்க வைக்கிறதுக்காக ஒரு புத்தகத்தை அச்சிட்டுருக்காங்க, அது கூட ஆங்கிலம், அது கூட Tamilnadu அரசு கிடையாது.
இல்லை, இப்போ இதெல்லாம் நடக்குது, மக்கள் அதை ஒத்துக்கிட்டு தானே போகிறாங்க. 67லேருந்து
நீங்கள் மக்கள் மேலே திணிக்கப்படுவது.
67லேருந்து நடந்துட்டு தானே இருக்குது.
அப்போ அறிவில்லாத மக்கள் நீட்டு மக்களை சொல்லக்கூடாது, செய்கிறவங்களுடைய தவறை தான் சொல்லணும்.
ம்.
நீங்கள் நாம் பாதையில் வண்டியை போட்டுக்கிட்டு இருக்கோம், ஓட்டிக்கிட்டு இருக்கோம். வழியில் ஏதாவது பழுது நடந்தாக்க நாம் வந்து திருப்பி விடுவாங்க, நம்ம போய் தாங்கணும். வழியே இல்லாமல் தடுத்துட்டா நம்ம என்ன பண்ண முடியும்? திரும்பி தான் வரணும். இப்போ எல்லோரும் Thamizhargal எல்லாம் திரும்பி வர வேண்டியது இருக்குது. மொழி இல்லாமல், Thamizhargalன்ற உரிமை இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய திருக்கோயில்கள் எல்லாம் இந்த வழிபாடுனே கிடையாது.
என்ன குடமுழுக்கு பல ஆயிரம் கோயில்களுக்கு குடமுழுக்கு பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க.
நீங்கள் பாப்பனை எதுக்குறவங்க தானே திராவிட கட்சிகள்.
ம்.
பாப்பான் தானே உங்களுக்கு எதிரி. பாப்பானை எதிரின்னு சொல்லிட்டு பாப்பா படிக்கிற அந்த வடமொழி சொற்களை நீங்கள் எப்படி கோயிலில் குடமுழுக்கு செய்யலாம்?
தமிழில் தான் பண்ணுறாங்க.
எங்கே பண்ணுறாங்க?
குடமுழுக்கெல்லாம் தமிழில் தானே.
கிடையாது.
ம்.
ஓதுறது கிடையாது. இலக்கியம் எல்லாம் தமிழெல்லாம் தமிழில் தானே இருக்குது. தேவாரம், திருவாசகம், இன்னும் என்னென்ன எடுத்தாலும் ஆண்டாள் பாசுரங்கள், நீங்கள் பெருமாளை பற்றி எடுத்தாலும், காளியை பற்றி எடுத்தாலும், மாரியை பற்றி எடுத்தாலும், முருகனை பற்றி எடுத்தாலும், பிள்ளையாரை பற்றி எடுத்தாலும், சிவனை பற்றி எடுத்தாலும், வானந்த பெருமாள்னு பெருமாளை பாடுறோம்.
பாசுரங்கள்.
அதெல்லாம் அறிவியல் தானே. கண்ணன்னா கருப்பு, பெருமாள்னா கருப்பன். அப்போ கருப்புன்னா யாரை குடிக்குது? நம்ம கடவுள்னு சொல்கிறோம். இருளை குடிக்குது. சிவன்னா சிவப்பு. சிவப்பு எதை சொல்லுது? எரிகின்ற சூரியனை குறிக்குது, வெளிச்சத்தை. இரண்டும் சேர்ந்தது தான் கடவுள்னு நம்முடைய முன்னோர்கள்.
சரி, இப்போ தேர்தலில் போய் எங்கெங்கேயோ வந்துட்டீங்க, தேர்தலை பற்றி பேசுங்க.
தேர்தல் தான் இது சொல்கிறேன்.
ம்
இதையெல்லாம் தெரியாதவங்களுக்கு நீங்கள் தேர்தல் நடத்தி என்ன பண்ணுறது? இதையெல்லாம் பேசாதவங்களுக்கு தேர்தல் நடத்தி என்ன பண்ணுறது? வாக்களித்து என்ன பண்ணுறது? வாக்களிக்காமல் இருப்பதும் வாக்களிப்பதும் ரெண்டுமே கேடுதான். வாக்களிக்காமல் இருப்பது தவறு, வாக்களிப்பது யாருக்கு அளிக்கிறதுனே தெரியாமல் வாக்களிப்பது இன்னும் தவறு. நாம் அதைத்தான் சொல்கிறோம். இறை வழிபாடெல்லாம் ஒரு அறிவியல்.
ம்
நீங்கள் ராமசாமி, ஈவே ராமசாமி சொன்னார், Thamizhargal கை நாட்டு பெருவழிகள்னு. நீங்கள் ஆதார் அட்டை பார்க்குறீங்க, உலகத்தில் எல்லா அடிப்படையினுடைய கையெழுத்தும் வாங்குகிறோம்.
ம் ஆனால் ரேகை.
ஆனால் கடைசியாக ரேகை இல்லாமல் எதுவுமே செய்ய மாட்டோம்.
ம்
அப்போ இதை முதல்ல கண்டுபிடிச்சவன் தமிழனாக இருக்கும்போது கை நாட்டு பெருவழிகள்னு Thamizhargal ஐ சொல்லி கேவலப்படுத்துறீங்களே.
ம் யாது உயர்வாக பேசியிருப்பார், நீங்கள் கேவலம்னு என்ன?
உயர்வாக தான் பேசினார் அவரே.
ம்
எனக்கு தான் தாடி இருக்குது, மீச இருக்குது, உங்களுக்கு யாருக்கும் கிடையாது.
இல்லை, இப்போ நம்ம ஒருத்தரை பற்றி குறைவாக சொல்லும்போது நிறைவாக செய்ய வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம்.
ம்
அதை நீங்கள் செஞ்சுருக்கீங்களா?
ம் நாம் நிறைவாக தான் இருக்கிறோம். நிறைவாக இருந்ததுனால்தான் Thamizhargal பல பேர் அரசியலை வெறுத்து போயிட்டாங்க. அரசியல்னாவே சூது வாது கள்ளம் கபடம் ஏமாற்றுறது லஞ்சம் ஊழல்னு ஆயிடுச்சு அப்படின்னு Thamizhargal எல்லாம் இந்த வேலையே வேண்டாம், அரசியல் வேலை வேண்டாம்னு படிச்சுட்டு இப்போ வெளிநாடுகளுக்கும் போனாங்க. வெளிநாட்டில் போனவங்கள Thamizhargal முன்னிலையில் தான் இருக்காங்க. விரல் விட்டு இந்தியாவிலிருந்து போனவர்களே இன்றைக்கு விரல் விட்டு என்னன்னா Thamizhargal தான் இன்றைக்கு தலைவர்களாக முதல்வர்களாக இருக்கின்றவர்கள் Thamizhargal தான்.
சரி, இப்போ பொதுமக்களுக்கு இந்த தேர்தலில் அவங்க எப்படி நடந்துக்க வேண்டும் அப்படின்றத பற்றி சொல்லுங்கள்.
தேர்தலில் மக்கள் சரிபார்த்து வாக்களிக்கணும். ஏதோ தெரிஞ்சவன்றதுக்காக மூடத்தனமாக 25-30 தேர்தல் வரைக்கும் அழித்த வாக்குகளை இனிமேல் மாற்றி அடிக்க பயன்படுத்திக்கணும், மாற்றி அழிக்கணும்.
அதை சொல்கிறீங்க, யாருக்குன்னு சொல்லுங்கள்.
யாருக்குன்னா இல்லாதவன் இதுவரையிலும் யாராவது நல்லது பேச வந்தால் அவனுக்கு அழிங்க. மற்ற நேரத்தில் தப்பி தவறி கூட இந்த வழிபோக்கர்கள் தனமாக பேசுகிறவங்களுக்கு அழிக்காதீங்க.
இப்போ புதுசாக வர்றாரு Vijai நடிகர், அவருக்கு கொடுக்க போட.
Vijai இந்த சினிமாக்காரங்களையே விட்டுடுங்க.
சரி,
நான் வந்து சினிமாக்காரர்களை திரைப்படக்காரர்களை நான் வந்து அரசியல்வாதிகளாக நினைக்க கூடாதுன்றவன்.
அது எப்படி? அது அவங்களும் Thamizhargal தானே, அவங்களும் வாக்குரிமை உண்டு.
அவங்க Thamizhargalோ வேறு எந்த மொழிக்காரர்களோ அது வேற.
ஆ
இந்த தமிழ்நாட்டில் வர அரசியல்வாதிகளுக்கு மட்டும் தமிழ்நாட்டு பற்றே கிடையாது. ஆந்திராவில் ஒருத்தர் வந்தார், NT Ramarao. அவர் தமிழெல்லாம் அழிச்சிட்டார். திருப்பதி கோயிலில் இருந்து ஆயிரங்கால் மண்டபத்தை இழிச்சார். வழிநெடுக இருந்த தமிழை அழிச்சார். ஆனால் 1967க்கு முன்னால் 70 வரைக்கும் கூட திருப்பதி தேவஸ்தானத்தில் வெளியிடுற அத்தனை வெளியீடுகளும் தமிழாக இருந்தது. ஆனால் NTR வந்தார், எல்லாத்தையும் அழிச்சிட்டார், தமிழை அழிச்சிட்டார். அந்த அந்த சொரணை தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கு இருக்கணும்.
இப்போ Tamilnadu தேர்தலில் யாருக்குன்னு நீங்கள் கை காமிக்கலை, ஆனால் சொல்கிறீங்க யார்?
சொல்ல மாதிரி எங்கள் மாதிரி ஆளுங்களுக்கு போடுங்க. நாங்கள் தமிழை பற்றி பேசுகிறவங்க, தமிழ்நாட்டு மக்கள் அது அப்படி தான் இருப்போம்.
நீங்கள் தான் ஒன்றா சேரலையே, எல்லாம் 10 10 பேர் தானே இருக்கீங்க.
நீங்கள் வாக்களிக்கிறத பாருங்கள்.
சரி,
நீங்கள் தொடர்ந்து ஒரே மாதிரி கூட்டணி, என்ன கூட்டணி? கம்யூனிஸ்டுக்கு இப்போ என்ன ஏதாவது கம்யூனிஸ்டில் யாராவது பொது உடைமையை பற்றி பேசுகின்றவர்கள் இருக்காங்களா? ஒரு பாலசுப்ரமணியன் இருக்காங்களா? ஜீவா இருக்காரா? அல்லது நம்முடைய சிங்காரவேலர்? நீங்கள் எந்த ஒரு பெரிய தொண்டை எடுத்தாலும் அதை முதலில் அறிமுகம் செய்தவர்கள் Thamizhargal. அந்த Thamizhargal ஐ நாம் மறந்துட்டோம். சும்மா மேல் பூச்சிகளை நம்பி நம்பி பேசி பேசி கெட்டுக்கிட்டு இருக்கோம். நாமளே இவங்களை நம்பினா ஏதோ ஒரு சின்ன பதவிக்கு வந்துடலான்ற ஒரு நப்பாசையும் சிலருக்கு இருக்குது. அதை நான் குறை சொல்ல முடியாது, ஏன்னா அதுவும் தேவைதான். ஆனால் அதையே வைத்துக்கொண்டே நான் இப்படியே இருப்பேன், இப்படியே இருப்பேன், இந்த கட்சிக்கு தான் வாக்களிப்பேன் என்பதெல்லாம் விட்டுடணும். ஒரு தேர்தலில் ஒரு கட்சிக்கு வாக்களித்தால் அடுத்த முறை அது சரியாக நடந்திருந்தால் பரவாயில்ல, நடக்கலைன்னா வேறு கட்சிக்கு வாக்களிங்க. அது புதியவர்களாக இருந்தால் இன்னும் மகிழ்ச்சி, புதியவர்களுக்கு வாக்களியுங்கள். அப்போ தான் Tamilnadu நிற்கும்.
நன்றி.
இல்லைன்னா தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் எல்லாம் பறி போய்விடும். இன்றைக்கே போய்விட்டது. மீட்டெடுக்கணும்னா எங்கள் மாதிரி ஆளுங்களுக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற விருப்பத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முற்றத்திற்கும் முற்றம் நேயர்களுக்கும் வணக்கம். வாழ்க செந்தமிழ், வாழிய நற்றமிழர், வாழிய Tamilnadu, வாழ்க வாழ்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பங்கேற்புக்கு நன்றி. நேயர்களே, அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.